முடிந்த வரைக்கும் இந்த பேருந்து தரிப்பிடங்களுக்குள்ளும் வீதிகளிலும் மனநோயால் பாதிக்கப்பட்ட வகையிலே பல அன்னையர்கள் அலைந்து கொண்டு திரிகின்ற நிலைமைக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
பக்கமலமாக இருக்கின்ற கனடிய மனிதாபிமான தமிழர் அமைப்பு.
காத்து உதிரத்தை பாலாக்கி உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பால்.
அவனே தாண்டா அந்த உத்தமிய நினைச்சா நீ உத்தமனே தாண்டா. அம்மா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா.
முன்னர் கடைபிடிக்க வேண்டியவர்கள் மிக சிறப்பாக கடைபிடித்தால் அதன் பின்னர் தொடர்ச்சியாக வருகின்றவர்கள் அதை மிக சிறப்பாக கடைபிடிப்பார்கள்.
கதிரவெளி சிந்துஜா இலவச கல்வி மையமும் கனேடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பும் இணைந்து நடத்துகின்ற அன்னையர் தின விழா 2024 மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. வாருங்கள், சுவாரஸ்யமான காணொலிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா கதிரவெளி சிந்துஜா கல்வி மையத்திலிருந்து தான் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு வருடா வருடம் இந்த சிந்துஜா கல்வி மையம் அன்னையர் தினத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பும் சிந்துஜா கல்வி மையத்தினூடாக பல்வேறு வேலைத்திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் கனடா சர்வதேச மனிதாபிமான அமைப்பும் சிந்துஜா கல்வி மையம் இணைந்து இன்றைய அன்னையர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இப்பொழுது அன்னையர்களுக்கான மலர் மாலைகள் பிள்ளைகள் அணிவிக்கப்பட்டு நிகழ்வுகள் சொற்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், இந்த நிகழ்வு தொடர்பான பல்வேறு விடயங்களை இந்த காணொலியிலே நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அன்போடு அனைவரையும் இந்த காணொலிக்கு வருக வருக என நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
கதிரவெளி சிந்துஜா இலவச கல்வி மையம் மற்றும் கனேடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பினுடைய அன்னையர் தின விழாவிலே வருட வருடம் இது இரண்டாவது தடவையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பிள்ளைகள் தங்களது அன்னைமாருக்கு ஆன மலர் மாலைகளை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்திக் கொண்டார்கள். அத்தோடு இந்த நிகழ்வை சிறப்பிக்கவென அழைக்கப்பட்டிருந்த அதிதிகளுக்கும் மலர்கொத்துக்கள் வழங்கப்பட்டு நிகழ்வு நடைபெறுகின்ற பிரதான இடத்தை நோக்கி அனைவரும் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அம்மா, வார்த்தைகளால் வடித்துவிட முடியாத இந்த பேரண்டத்தினுடைய பெரு அதிசயம் அம்மா. அம்மா என்பவள் அன்னையர் தினத்தில் மாத்திரம் நினைவு கூறப்பட வேண்டியவள் அல்ல. ஒவ்வொரு நாட்களும் அணிதினமும் ஒவ்வொரு நிமிடங்களும் அவளுடைய தியாகத்தை நாம் நினைவு கூர்ந்த வண்ணமே இருக்க வேண்டும். ஆம், மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டு கதிரவெளி ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தினுடைய சக்தி நிகழ்வரங்கிற்கு முன்னாக இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கதிரவெளி புதூர் புச்சாக்கணியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட அந்நியர்கள் அழைக்கப்பட்டு விசேட கௌரவத்திற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது.
அதன் அடிப்படையில் குறிப்பிட்டதன் அடிப்படையிலே சரியாக முற்பகல் 10 மணி அளவிலே நிகழ்வுகள் அனைத்தும் ஆரம்பமாகின. இந்நிகழ்விற்கான அதிதிகளாக கிராமத்தைச் சார்ந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மற்றும் தற்போதைய அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டனர். நிகழ்வின் முதல் அம்சமாக மங்கள விளக்கேற்றல் ஆரம்பமாகியது. அதன் அடிப்படையில் நிகழ்வுக்காக அழைக்கப்பட்ட அதிதிகள் அனைவரும் சுடர்களை ஏற்றி இந்த நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்தனர். அகால மரணமடைந்த தனது மகளினுடைய ஞாபகார்த்தமாக கருளியைச் சேர்ந்த ராசையா பற்குணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுவே சிந்துஜா இலவச கல்வி மையம். இந்த கல்வி மையத்தின் மூலமாக ஏராளமான பிள்ளைகள் பிரத்யேகமாக இலவசமாகவும் தங்களது கல்வி செயற்பாடை முன்னெடுத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் சிந்துஜா இலவச கல்வி மையத்தோடு கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பும் இணைந்து இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறது. கடந்த ஆண்டும் மிகவும் சிறப்பான முறையிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு இந்த வருடமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மங்கள விளக்கேற்றல் அனைத்தும் நிறைவு பெற்றதும் பிரதான நிகழ்வுகள் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இந்த விழாவை சிறப்பாக அலங்கரித்துக் கொண்டன. தொடர்ந்து சிறுமியர்களால் தேவாரம் இசைக்கப்பட்டது.
காலம் சொற்றுணை வேதியன்.
அடுத்து சிந்துஜா கல்வி மையத்தினுடைய ஸ்தாபகர் ராசையா பற்குணன் அவர்களால் தலைமையுரை நிகழ்த்தப்பட்டது.
உணர்ந்து உலகளாவிய ரீதியிலே இன்று ஒரு அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்றைய காலகட்டத்திலே தாய் என்பவள் ஒரு மதிக்கப்படுகின்ற தன்மையை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், பிள்ளைகளுடைய பண்பாடு குறைந்து கொண்டு செல்கின்ற காரணத்தினால் இள வயதிலிருந்தே அவர்களுடைய பண்பாட்டை, நம்முடைய தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் இதுகளை நாங்கள் ஊக்குவிக்கும் நோக்காக இந்த அன்னையர் தின நிகழ்வை முன் உதாரணமாக கொண்டு, ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை 10 மாதம் சுமந்து அவள் வளர்ப்பதற்கு எவ்வளவு அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு எவ்வளவுக்கு கஷ்டப்படுகின்றாள் என்கின்ற அன்னையினுடைய மகத்துவத்தை நாங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைய எமது சிந்துஜா கல்வி மையத்தினுடைய இது இரண்டாவது நிகழ்வாக நாங்கள் இந்த அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு இருக்கின்ற பெரியவர்களை மதிக்கின்றவர்களாக அவர்கள் திகழ்ந்து அவருடைய படிப்பிலே நாட்டங்கொண்டு இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல ஒரு சேவகனாக மாற வேண்டும். நாம் இந்த பிறப்பிலே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பிறப்பு யாருக்கும் கிடைக்காத ஒரு மனித பிறப்பு. நாங்கள் முற்பிறப்பில் செய்த ஒரு நல்ல இந்த முயற்சிகளை செய்து கொண்டிருப்போம். அதற்கு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற கனடிய மனிதாபிமான தமிழர் அமைப்பு, அதனுடைய தலைவர், அதன் குழுவினராக இருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் இந்த கிராமத்தின் சார்பிலே, எமது சிந்துஜா கல்வியின் மையத்தின் சார்பிலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சுற்றத்தார் எல்லோரும் சுகமுடன் இருக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும், நீண்ட காலம் அவர்களுடைய ஆயுள் நிலைக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்வார்கள். நாங்கள் இந்த மனிதனுக்கு செய்கின்ற சேவை நேரடியாக இறைவனுக்கு செல்வதாக முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒத்தாசை வழங்குகின்ற எமது கனடிய மனிதான அமைப்புக்கு இந்த நேரத்திலே நன்றி கூற கடமைப்படுகிறோம்.
வரவேற்பு நடனம் எல்லோரையும் சிறப்பாக மகிழ்வித்தது
தாய்க்கு மகனாகவே மகளாகவே காணப்படுகின்றான். எனவே அந்த பொறுப்பினை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து பெற்றோர்களுடைய சொற்படி கேட்டு நடப்பார்களாக இருந்தால் இந்த உலகம், எங்கள் சமூகம் ஒரு சீரிய நன்னடத்தை கொண்ட சமூகமாக காணப்படும்.
என அன்னையர்களை புகழ்ந்து பேசினார் அதிபர் கனகராஜ் அவர்கள். தொடர்ந்து விளையாட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. முதல் போட்டியாக கப்பிலே இருக்கின்ற ஜூஸினை ஸ்ட்ரோவினால் உறிஞ்சி குடிக்கின்ற போட்டி இடம்பெற்றது. இதிலே பல இளம் தாய்மார்கள் ஆர்வமாக பங்கு கொண்டு இந்த போட்டி நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பித்துக் கொண்டனர். போட்டிகள் மற்றும் சிறுவருடைய கலை நிகழ்ச்சிகள் என மாறி மாறி இந்த நிகழ்வை அடுத்தடுத்து அலங்கரித்துக் கொண்டது.
நம்மை உலகுக்கு அடையாளம் காட்டியவர் அன்னை உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி, உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி, பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள், பாச தாளாட்டி பல இரவுகள், தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே, தூக்கத்தை தொலைத்து நமக்காக வாழும் அன்பு தெய்வம் அன்னை, வாழும் அன்பு தெய்வம் அன்னை.
இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்னையர்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது கிராமத்திலே பாரம்பரிய ஒரு நிகழ்வாக இது நடைபெற்று வருகிறது.
நன்றி.
கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. இன்னும் பல ஆண்டுகள் இதை தொடர வேண்டும் என்று கேட்டு எனது கிராமத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக்
அன்பின் மொத்த உருவாகி 10 மாதம் சுமந்திடுவாள், 10 மாதம் சுமந்திடுவாள். பட்டினிதான் கிடந்திருத்தும் கட்டி காத்து வளர்த்திடுவாள், கட்டி காத்து வளர்த்திடுவாள். தட்டு தடுமாறி நிக்கையிலே தாங்கி பிடிக்கும் துணையாவாள், தாங்கி பிடிக்கும் துணையாவாள். வாழ்க்கை பாடம் போதித்தும் வழிதடுக்க துணையாவாள், வழிதடுக்க துணையாவாள். தீமை நம்மை நெருங்கி வந்தால் தாங்கி பாயும் துணையாவாள், தாங்கி பாயும் துணையாவாள்.
அன்னையர்களை நாங்கள் கொண்டாடுகின்ற ஒரு தினமாக இன்றைய இந்த 5ஆம் மாதம் 12ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அன்னைக்காக ஒரு தினத்தை மாத்திரம் ஒதுக்கினால் போதுமா என்பது எம் எல்லோரிடமும் இருக்கின்ற ஒரு வினா. அன்னையர்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பூசிக்க வேண்டும். அவர்களின் பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். அவர்களிடம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அன்னை என்பவள் எங்கள் வீட்டிலே இருக்கும் போது நாங்கள் ஆலயம் தேடி செல்வதில் பயனில்லை இருக்கின்றது என்று கேட்டால் அதில் ஒரு பங்கு அன்னைக்கும் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தங்களுடைய குழந்தைகளை சிறந்த முறையில் வளர்த்தால் இந்த
இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக பல கலை நிகழ்வுகள் இந்த நிகழ்வை மேலும் மேலும் அலங்கரித்துக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஊடாக அதை கட்டி உங்களுடைய வலது காலிலே கட்ட வேண்டும்.
தற்பொழுது அதிரவழி சக்தி நிகழ்வரங்கில் வந்து இந்த அன்னையர் தினத்தை முன்னாடி பல நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ பின்னுக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, தாய்மார்கள் கால்களில் வலனை கடித்து அடுத்த ஆள் வலனை உடைக்கிறது, தங்களோட வலனை பாதுகாக்கிறது, அந்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகளும் அவங்க இடையிடையே செய்து கொண்டு வராங்க. அதுக்கான ஏற்பாடுகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு வார்கள். என்னதான் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அன்னை என்ற ஒப்பற்ற இந்த உறவுக்கு நிகர் என்பது உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் தான் அன்னையருக்கு அந்த அளவுக்கு இந்த உலகமே கொண்டாடுகின்ற மிகப்பெரிய உறவாக அது இருக்கிறது. பார்ப்போம், சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவிலே யார் வெற்றி பெறப்போறார் என்பதையும் பார்ப்போம்.
பிள்ளைகள் இந்த நிகழ்வை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், பிள்ளைகள் ஆர்வமாக இந்த நிகழ்வை கண்டுகளித்து கரகோஷங்கள் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தங்களது அன்னைமார்கள் கால்களை வலனை கட்டிக்கொண்டு அடுத்தவர் வலனை உடைக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே ஆர்வமாக பங்கேற்று விளையாடுகின்ற அழகை பார்த்து பிள்ளைகள் அனைவரும் மிக மகிழ்ச்சியோடு கரகோஷங்கள் எழுப்பி தமது தாய்மாரை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தமையை இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். சுவாரஸ்யத்திற்கு பஞ்சமில்லை என்கின்ற அளவிற்கு நிகழ்விலே ஏராளமான கலை நிகழ்வுகள் பிள்ளைகளால் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் பிள்ளைகள், தாய்மார்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வை மேலும் மேலும் அலங்கரித்துக் கொண்டமையினால் இந்த அன்னையர் தினம் என்பது மிகவும் விசேடமான ஒரு நாளாக எமக்கு மாறிப்போனது. வித்தியாசமான போட்டி நிகழ்வுகள் இங்கு ஒழுங்குபடுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த காணொலியிலே ஒரு பேப்பர் டீஸிலே இருக்கின்ற கடலைகளை அடுத்த பேப்பர் டீஸுக்கு வாயினால் கரண்டியை கவ்விக்கொண்டு மாற்றுகின்ற அந்த போட்டியை தான் இப்பொழுது பார்த்துக் கொண்டீர்கள். இதிலே 10 கடலைகள் வைக்கப்பட்டிருந்தது. 10 கடலைகளையும் வாயினால் அந்த கரண்டியை பயன்படுத்தி அடுத்த தட்டுக்குள் கொண்டு செல்ல வேண்டும். அதை வெற்றி பெறுகின்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டமை இங்கே குறிப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
இந்த தினங்களை மாத்திரம் கொண்டாடுவதன் மூலமாக நாங்கள் கௌரவப்படுத்திவிட முடியாது. மாறாக அவர்களை இதயத்திலே இருத்தி முடிந்த வரைக்கும் இந்த பேருந்து தரிப்பிடங்களுக்குள்ளும் வீதிகளிலும் மனநோயால் பாதிக்கப்பட்ட வகையிலே பல அன்னையர்கள் அலைந்து கொண்டு திரிகின்ற நிலைமைக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் இருந்து விடாது, எமக்காக சிலுவை சுமைந்தவர்கள், எமக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், எமக்காக மெழுகுதிரியாக தங்களை உருக்கியவர்கள் இந்த அன்னையர்கள். இந்த அன்னையர்களை பேணி பாதுகாக்க வேண்டியதும் போற்றி துதிக்க வேண்டியதும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு அன்னையினுடைய பெருமதியை உணர வேண்டுமாக இருந்தால் நாம் அன்னையை இழக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெரியும் ஒரு அன்னையினுடைய பெருமதியை. அதுவரைக்கும் அருகிலே இருக்கின்ற அன்னையினுடைய பெருமதியை எவரும் சிந்தித்து பார்ப்பதில் நாம் தவறிவிடுகின்றோம். எமக்கான துன்பம் ஒன்று வருகின்ற பொழுதோ, எமக்காக தோள் கொடுத்து ஒரு ஆறுதல் சொல்கின்ற பொழுதோ, எமக்கான அன்னை எமக்கு அருகிலே இல்லை என்கின்ற பொழுது நாம் படுகின்ற வேதனையை எவரும் புரிந்து கொள்வதில்லை. ஆகவே இருக்கின்ற காலப்பகுதியிலே அன்னையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் இந்த பயணங்களை செய்கின்ற பொழுது வீதிகளிலே பார்க்கின்றோம், பல அன்னையர்கள் பஸ் கோல்டுகளுக்குள்ளே படுத்துறங்குகிறார்கள், அழுக்கான ஆடைகளுடன் வீதிகளிலே அலைந்து திரிகிறார்கள். இவ்வாறான அன்னையர்கள் நான் நினைக்கின்றேன் பல பிள்ளைகளை பெற்றிருப்பார்கள். அந்த பிள்ளைகள் எல்லாம் இன்று நல்ல நிலைமையில் இருக்கும். ஆனால் அந்த அன்னையர்கள் மாத்திரம் வீதியில் அலைந்திருக்கிறார்கள். இந்த பாவத்தை நாம் கழுவுவதற்கான வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் மாத்திரமல்ல, இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் முடியாது என்பதுதான் உண்மையான கருத்து. ஆகவே இந்த உண்மையில் சிந்துஜா கல்வி மையம் இத்தகைய பணிகளை செய்வதையிட்டு நான் மனதார பாராட்டிக் கொள்கின்றேன். தனது மகள் இறந்த பொழுதோ அவற்றுக்கு கண்ணீர் வடித்து மூலையிலே முடங்கி விடாமல் இந்த சோகத்தையும் ஒரு சேவை நிலையமாக மாற்ற வேண்டும் என்று ராசையா பற்குணன் ஐயா அவர்கள் எடுத்த முடிவினால் அந்த சிறப்பான கைங்கரியத்தோடு கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பும் கரங்கோர்த்திருப்பது என்பது இங்கே பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவ்வாறான பணிகள் அந்த பிள்ளையினுடைய ஆத்மா சாந்திக்கு மிகவும் வலுச்சேர்க்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
தொடர்ந்து பிள்ளைகளின் கலை நிகழ்வுகளும் அடிக்கடி மேடையை அலங்கரித்துக் கொண்டிருந்தது. மேலும் சில சுவாரஸ்யமான போட்டி நிகழ்ச்சிகளும் அங்கே நடைபெற்ற வண்ணமே இருந்தது.
எந்த தாயையும் எங்க கண்டாலும் எமது தாய் போன்ற இடங்களில் பஸ்ல போற வேளையிலும் சரி, இல்லை உங்களிடம் ஒரு 10 ரூபாய் இருந்தா 1 ரூபாய் கொடுங்க. இப்ப 10 ரூபாயெல்லாம் சின்ன பிள்ளைகள் கூட வாங்க மாட்டாங்க. உங்களால் இயன்றளவு நீங்கள் கொடுத்து உதவுங்கள். ஒரு சின்ன வரி பாடலை பாடலாம் என்று இருக்கின்றேன் இந்த வேளையில். அம்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா, அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி, பெத்தவள மறந்தா நீ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா நீ உத்தமனே. இந்த தாயை பற்றி கூறிக்கொண்டே இருக்கலாம். வெறுங்கையை வீசிக்கொண்டு விறகு சுமந்து வித்து சருகு புறக்கி வந்து சாதம் படிச்சு தந்து அப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். சருகு புறக்கி வந்து சாதம் படிச்சு தந்து என்னடா கொல்லி கூட வாங்கல நிலைமை. வெறுங்கையை வீசிக்கொண்டு சருகு புறக்கி வந்து எங்கட தாய், அப்படி ஒரு தாய். பெற்ற மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.
அன்னையை பற்றி கவிதை ஒன்று கூறலாமென முன் வந்துள்ளேன். அன்னை, நான் அழுத போது என்னை சிரிக்க வைக்கும் முகம், என்றுமே என்னை வெறுக்காத குணம், மற்றவர் கிட்டாத நேசம் அனைத்தையும் உன்னிடம் கண்டேனம்மா. அழுதவர்க்கு கண்கள், அணைப்பதற்கு கைகள், சாய்ந்து கொள்ள தாயின் மடி போதும். தோட்டத்தில் அழகு பூக்கள் என்று அழகு என்னம்மா. நன்றி.
மேலும் பலூன் ஊதி உடைப்பதற்கான போட்டி அங்கே நடத்தப்பட்டது. அதில் பல தாய்மார்கள் ஆர்வமாக பங்கு கொண்டு பலூன் ஊதி உடைத்து தமது இயலுமையை அங்கு வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த போட்டிகளை எல்லாம் பிள்ளைகள் அமர்ந்திருந்து பார்த்து தங்களது தாய்மாருக்கான உற்சாகப்படுத்தலை செய்கின்ற பொழுது இந்த அன்னையர் தினத்துக்கான உண்மையான அர்த்தத்தை எம்மால் உணரக்கூடியதாக இருந்தது. பிள்ளைகளும் அன்னையும் ஒரே இடத்திலிருந்து மகிழ்ச்சிகரமாக கழித்த நாளாக இந்த நாள் அமைந்தமையை இங்கே விசேடமாக நாம் குறிப்பிட்டே வேண்டும். அடுத்து கதிரவெளி கிராமத்தின் ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி பிரேமதாசா தெய்வானை அவர்களுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டது.
அன்னையரோட கலந்து கொள்வதற்கு கிடைத்த சந்தர்ப்பம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை என்று சொல்லுவார்கள். அதாவது மாதா பிதா குரு தெய்வம். ஆனால் முதலாவது வருவது அன்னை தான். பிள்ளை பிறந்த பிறகு சொல்லுவாங்க, முதலாவது காண்பது அம்மாவைத்தான் சொல்லி. அப்படியாப்பட்ட அம்மாவை என்றுமே என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நிலை. ஆனால் அம்மாவை இழந்தவங்களுக்குத்தான் அந்த பாசம் தெரியும். ஆனால் நான் உண்டு கெஞ்சி கேட்பது, அனைவரும் நாங்கள் பெற்ற தாயை ஒரு மண்ணளவு கூடி அவங்களோட மனம் வேதனைப்படாம ஒரு தெய்வத்தை போல நாங்கள் பார்த்து அவர்களை நேசித்து கவனித்து அவர்களை கடைசி கட்டம் அவர் குழந்தையாகிற பருவம் சொல்லுவாங்க, வயது முதிர்ந்தா குழந்தைக்கு சமம். எது வைக்கிறோம் எது வைக்கிறோம் ஒன்றும் ஞாபகம் இல்லை. ஏனென்றால் அவங்கள சிறிய புத்திக்கு வந்துடுவாங்க. முதியோர் முதுக்கு வந்தால் இந்த முதிர்ச்சி அடைந்தால் அவங்கள ஞாபக சக்திகள் மாறும். அதே நேரத்தில் தான் அந்த பிள்ளைகள் தாயோடு நின்று தோள் கொடுத்து அந்த தாயை கண்ணீர் சிந்தாம பார்த்து கொள்வது பிள்ளைகளினுடைய கடமை. நான் பல பேரை நான் பார்த்துருக்கேன். எனக்கு நீண்ட நேரம் கதைக்கு எனக்கு நேரமில்லை, மற்றவர்களும் பேச இருக்குது. அந்த நேரம் நான் அடித்து நான் படிப்பிச்சிருக்கின்றேன். அந்த அடிக்க அடிக்க இந்த பெற்றாரா பிள்ளைகளா எனக்கு அவர்கள் ஒரு குறையும் சொல்லல, என்னோட வந்து சண்டை பிடிக்கல. அப்படி அடித்து தலை சாய்ந்தவர் சாய்ந்தா இருக்கார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கு அதிபர் அதோட உத்தியோகமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட பண்பும் பணிவும் எனக்கு இன்றைக்கும் அதை மறக்க முடியாது. அதே நேரம் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அதிபர் ஆசிரியரை சொல்ல கேட்டு அந்நேரம் படிக்கும்போது இப்படியான வசதி ஒன்றும் இல்லை, வேப்ப மரம் தான் தஞ்சம் எங்களுக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, வேறு தான் பேனை போடுறோம் படிக்கிறோம். அப்படியான சூழ்நிலையில இன்றைக்கு அந்த பிள்ளைகள் நல்லா படித்து உங்களை பெற்றோர கதையை கேட்டு அந்த பிள்ளைகள் படித்து நல்ல பிரதியா உருவாகினா நாங்கள் இன்னொரு கையேந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு ஆசிரியர் இல்லை, எங்களுக்கு அதுக்கு இல்லை, இதுக்கு இல்லை, கிராம சேவை உத்தியோகத்தர் இல்லை, அப்படி நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒரு கிராம சேவை உத்தியோகத்தர் கூடி நம்ம இதில் புது நியமனம் பெற்றிருக்கின்றார் என்றால் அது பெற்றோர கடமை தான்.
என உற்சாகம் ஊட்டக்கூடிய வகையில் பல கருத்துக்களை ஓய்வு பெற்ற ஆசிரியை தெய்வானை அவர்கள் முன்வைத்தார். அதனையடுத்து கதிரவெளி கிராமத்தின் ஒப்பற்ற சிறந்த கல்விமானான சுனா சத்யநாதனுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டது.
இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் நான் எந்த ஒரு பெற்றோரும் ரோட்டிலே அலைந்து திரியதை காணவில்லை. அது இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணை ஈன்றெடுத்த அந்த பிள்ளைகளுக்கும் அந்த சான்று போய் சேர வேண்டும். செய்கின்றார்கள், பண்பானவர்கள் செய்கின்றார்கள். இது சரியான வேலையா? தெருவிலே அலைந்து செய்கின்றார்கள் பெற்றோர்கள். தம்பி இவர் கூறியது போல எத்தனையோ பெற்றோர்கள் அந்த வீதியிலே படுத்து உறங்குகின்ற தன்மையை காண்கின்றோம். கோயில்கள் எதிர்கின்றார்கள். அந்த வகையில் நாம் பெருமை அடைய வேண்டிய விடயம், இந்த கிராமத்து மக்கள், இந்த கிராமத்து பிள்ளைகள், இந்த கிராமத்து பிள்ளையை ஈன்றெடுத்த தாய்மார்கள் தெருவில் தெரியவில்லை என்பதை நாம் ஆணித்தரமாக கூறிக்கொள்வதோடு, மேலும் அதை நாங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த இடத்திலிருந்து நாம் தவற விடாது நமது அந்நியர்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும்.
கதிரவெளி கிராமத்தின் மூத்த கல்விமானும் சிறந்த பேச்சாளரும் ஆகிய சுனா சத்யநாதன் அவர்கள் சிறப்பான முறையில் தனது கருத்துக்களை இங்கே ஒப்புவித்தார். அதனை அடுத்து இந்த நிகழ்வினுடைய பிரதம விருந்தினர்களாகவும் கதாநாயகர்களாகவும் அழைக்கப்பட்டிருந்த 20க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கான கௌரவம் அங்கே மேடைக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கான மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அவர்களுக்கான பரிசு பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டு அவர்களுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டது. உண்மையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவை நாம் பாராட்ட வேண்டும். சிறப்பான முறையிலே எமது கதிரவெளி, புதூர், புச்சாக்கணி கிராமங்களைச் சேர்ந்த முதியவர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கான சிறப்பான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டமையை இந்த இடத்திலே பாராட்டியாக வேண்டும். அதன் அடிப்படையில் சிந்துஜா இலவச கல்வி மையம் மற்றும் கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்புக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் தீவறை வலையொலி சார்பாக நம் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருக்கிறது. சுமார் 20க்கும் மேற்பட்ட அன்னையர்களுக்கான இந்த ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு அவர்களுக்கான நிகழ்வுகள் மிகவும் சிறப்பான முறையிலே ஏற்பாட்டு குழுக்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டு அவை வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அன்னையர்கள் என்பவர் சமூகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். அந்த அன்னையர்களை நாங்கள் இந்த நாளாவது குறைந்தது அவர்களை கௌரவப்படுத்துவதற்கான சிந்தனைகளை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சிந்தனை வளர்த்துக் கொள்வது மாத்திரமல்ல, செயற்பாட்டிலும் அவற்றை செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய தாற்பயம். இப்பொழுது அன்னையர்களுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கிற சிந்துஜா இலவச கல்வி மையம், அதேபோல் கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பு ஆகியவற்றுக்கு நாங்கள் இதயபூர்வமான நன்றிகளை கூற வேண்டிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்தும் பல நிகழ்வுகளுக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன்.
அதனடுத்து இந்த நிகழ்விலே நடைபெற்ற போட்டி நிகழ்ச்சியிலே வெற்றி பெற்ற வெற்றிகளுக்கான பரிசுகள் அதிதிகளால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பல்வேறு நிகழ்வுகள், கலை நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகள் என பல்வேறு நிகழ்வுகள் இந்த அன்னையர் தின நிகழ்வை மிகவும் சிறப்பாக அலங்கரித்துக் கொண்டது. கதிரவெளி ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் நிகழ்வரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்விலே ஏராளமான பொதுமக்கள் மற்றும் முதியவர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை அலங்கரித்துக் கொண்டது. தொடர்ந்து சிறுமிகளின் பாடல் இடம்பெற்றது.
அம்மாவை வாங்க முடியுமா?
மூன்றாவது இடம் ஜெயந்தினி.
வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
மிக விரைவில் வந்து பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
மூன்றாவதாக ஜெயந்தினி, நான்காவதாக டெனிசா.
உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம்.
அதனை அடுத்து நிகழ்வின் இறுதி அம்சமாக நன்றியுரை இடம்பெற்றது.
இவ்வாறான நிகழ்ச்சி திட்டங்களை கனடிய தமிழர் மனிதாபிமான அமைப்பானது இந்த அன்னையர் தினத்தை சிறப்பிப்பதற்கான மதிய போசனத்திற்கான சிறு உதவித்தொகையினை எமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதற்குரிய மற்ற நிதியுதவியினை சிந்துஜா இலவச கல்வி மைய ஸ்தாபகர் அவர்கள் எமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இதை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அன்னையர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாட காத்திருக்கின்றோம். ஏனெனில் எதிர்காலத்தினுடைய சந்ததியினர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்க வேண்டும்.
ஒரு சந்ததியினர் ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வுகளையோ கலை நிகழ்வுகளையோ சம்பிரதாயங்களையோ பழக்க வழக்கங்களையோ கடைபிடிக்க வேண்டுமானால் அவர்களுக்கு முன்னே இருக்கின்ற சந்ததியினர்கள் அதை மிகச் சிறப்பாக எடுத்து மிக சிறப்பாக கடைபிடித்தால் அதன் பின்னர் தொடர்ச்சியாக வருகின்றவர்கள் அதை மிக சிறப்பாக கடைபிடிப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
இவ்வாறு பல விடயங்களை சிந்துஜா இலவச கல்வி மையத்தினுடைய பொறுப்பாசிரியர் பானா சோபனா அவர்களால் மிகவும் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற நன்றியுரையுடன் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் இனிதே நிறைவு பெற்றமை இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி நண்பர்களே.